Siragadikka Aasai serial யாருக்கெல்லாம் போர் அடிக்குது அப்படின்ற மாதிரி தோணுதோ அவங்களான வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, செம்ம போரிங்காக போய்கிட்டு இருக்குது நம்ம Siragadikka Aasai சீரியல். கொஞ்சம் கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை தாண்டி நிறையா விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியலை. கூடிய சீக்கிரமே இதுக்கப்புறமாவது கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. சரி, இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரோகிணியை தான் காட்டுறாங்க. அவங்க அவங்க ஃப்ரெண்டான வித்யா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை பற்றி டிஸ்கஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, விஜயா எதற்காக இந்த கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படின்றத பற்றி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ரொம்ப தீவிரமாக விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து மனசு மாறி இருக்கலாம், ஒருவேளை நம்ம பண்ணது தப்பு அப்படின்ற ஒரு ஃபீல், ஒரு குற்ற உணர்வு அவங்களுக்கு வந்திருக்கலாம், அதனால கூட இந்த கேஸை வாபஸ் வாங்கியிருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க வித்யா. அதற்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு, இல்லைப்பா, ஒரு பர்சன்டேஜ் கூட அதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மீனாவை பற்றின ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அது ஆன்ட்டிக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி கண்டிப்பாக அந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்க தான் பார்ப்பாங்களே தவிர இந்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எக்காரணத்தை கொண்டும் நினைக்கவே மாட்டாங்க. அப்படி இந்த கேஸை அவங்க வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம், ஒன்று பணம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடச்சிருக்கணும், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி பயம் காட்டி அந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சுருந்துருக்கணும். அப்படி இல்லையா ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்க வந்து ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அவங்க அந்த கேஸை வாபஸ் வாங்குவாங்களே தவிர காரணம் இல்லாமல் அவங்க அந்த கேஸை வாபஸ் வாங்குற ஆளே கிடையாது. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வித்யா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வித்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி விடு, ஏதோ ஒரு வழியாக முத்து மீனாவுக்கு பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமா அவங்க நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி, ஆமாம் அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஓஹோ அப்படியா, அப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னா டெய்லி ரொமான்ஸ் தானா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, உன்னை கொன்னே போட்டுருவேன், பேசாமல் இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என் பிரச்சனையே அவங்க தான் அப்படின்ற மாதிரி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிறது என்கிட்ட கேட்டு நீ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறியா அப்படின்ற மாதிரி இவங்க காண்டாகிறாங்க. காரணம் ஒன்றே ஒன்று தான், ரோகிணியை பொறுத்த வரைக்கும் யாருமே சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கக்கூடாது. இவங்க மட்டும் இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை கொடுத்துட்டு சந்தோஷமாக நிம்மதியாக ஜாலியாக இருக்கணும், இது மட்டும்தான் அவங்களோட எண்ணமாக இருக்குது. இது இப்போதைக்கு நடக்குமா, நடந்துக்கிட்டு தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அதற்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரோகிணி எல்லா விஷயத்துலேருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமா பார்த்தீங்கன்னா அவங்க நினைக்கிறது மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க சொல்கிறது அவங்க செய்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபேவராக அவங்களுக்கு சாதகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் எவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக நடக்கும்னு சொல்லி தெரியலை. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. நிச்சயமாக அதற்கான வேலையை நம்ம முத்து பார்க்க ஆரம்பிச்சாருன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கூடிய சீக்கிரமே அதற்கான வேலையை நம்ம முத்து செய்யணும், செய்வார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டி. சிட்டி வந்து இப்போ தானே அவனோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கான். தேவையே இல்லாமல் இவங்க வந்து ஒரு பிரச்சனையில் போய் மாட்டியிருக்கிறாங்க.
சிட்டிக்கிட்ட வந்து அவன் பணம் கேட்குறான், எனக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் வேணும், தினேஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்கான், நீ அந்த ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக என்னால் எதுவுமே பண்ண முடியாது, அப்போது அவனோட உயிருக்கு வந்து நான் உத்தரவாதம் கிடையாது அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்ல, அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, சிட்டி என்கிட்ட அவ்வளோ பணம் இப்போதைக்கு கிடையாது சிட்டி அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, என்கிட்டயே அவ்வளோ பணம் கிடையாது, நீ கொடுத்தாதான் நான் இவளை ஆஸ்பத்திரியில் சேர்த்து அட்மிட் பண்ண முடியும், நாளாக நாளாக இவனோட உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்குது, அதுக்கு மேலே உன் பிரச்சனை, ஏன்னா எல்லாமே நாங்கள் பண்ணணும், இதை பண்ண சொன்னது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய்கிட்டே இருப்போம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்கிறான். சிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு தான் அவன் இருக்கிறான். அவனை பொறுத்த வரைக்கும் காசு சம்பாதிக்கணும், அதை வந்து எப்படி சம்பாதிக்கலாம், ரோகிணியை வச்சு எவ்வளோ ஈஸியாக ரோகிணி கிட்ட அடிச்சு பிடுங்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக அடிச்சு பிடுங்கிடலாம் அப்படின்றது அவனோட எண்ணமாக இருக்குது. அதற்காக என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை தினேஷ் கூட சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டான். தினேஷும் வந்து இதுக்கு சம்மதம் தான் சொல்கிறான். நம்மளால் எவ்வளோ பணம் ரோகிணி கிட்ட இருந்து கறக்க முடியுமோ அவ்வளோ பணம் கறந்து ஆளுக்கு பாதி பாதி கூட வச்சுக்கிறோம், ஸோ அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி தினேஷும் சொல்கிறான். ஏன்னா தினேஷை பொறுத்த வரைக்கும் ரோகிணி கிட்ட பணம் வாங்கணும், அந்த பணத்தை வச்சு அவன் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். இப்போ ஏற்கனவே எனக்கு வேற கல்யாணம் வேற இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கனவு கண்டுக்கிட்டு இருந்தான். பட் இப்போ சிட்டிக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்றதுனால அந்த விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னா அது கேள்விக்குறியில தான் இருக்குது. ஒருவேளை தினேஷ் வந்து இங்கேருந்து தப்பிச்சிட்டான் அப்படின்னா நிச்சயமாக ரோகிணி வந்து சும்மா விட மாட்டான். நேரம் என்ன பண்ணுவான் அப்படின்னா ரோகிணியை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் வீட்டில் வந்து போட்டு கொடுத்துருவான், எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருவான் அப்படின்னு கூட சொல்லலாம். நிச்சயமாக இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்குது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மீனா, முத்து, அதுக்கப்புறம் சத்யா, சீதா, அப்புறம் அவங்க அம்மா எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயாவை பார்க்கறதுக்காக பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே விஜயா இருக்கவும் இவங்க எல்லாரும் போய் மன்னிப்பு கேட்குறாங்க. எதற்காக அப்படின்னா சத்யா பண்ணது தப்பு தான், எந்த வகையிலும் அதை ஏற்றுக்க முடியாது, அதை க்ளோரிஃபை பண்ண முடியாது, ஸோ அவன் பண்ண தப்புக்காக நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. வழக்கம் போல் நம்ம விஜயா அவங்கள பார்த்தா எப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அவங்கள பார்த்தோன்னே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாங்க. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நான் உங்களை வர சொன்னேனா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அவங்க தரப்பு நியாயத்தை வந்து இவங்க சொல்லவே விட மாட்டேங்கிறாங்க. அவங்க வாய்க்கு வந்தபடி பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் வந்தாங்க, மன்னிக்கவும் முயற்சி பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முத்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு, ஏமா இப்படி பண்ணீங்க, இந்த கேஸை நீங்கள் முதல்ல வாபஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா செலவு மிச்சமாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாங்கள் லாயருக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம முத்து. ஸோ இதை கேட்ட விஜயாவுக்கு செம்ம சாக்கு, என்னது அஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்கியா, அட்ட பாவி, இது தெரிஞ்சிருந்தா நான் கூட ஒரு லட்ச ரூபா கேட்டிருப்பேனடா, வெறும் ரெண்டு லட்ச ரூபா இந்த கேஸை முடிச்சு கொடுத்துட்டேனே, மூணு லட்ச ரூபா உனக்கு லாபமா அப்படின்ற மாதிரி அவங்க கனசு மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கணக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. சார் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, இன்னும் கொஞ்சம் இழுத்தடிச்சிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் கேட்டிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்த அமௌண்ட் வந்துருச்சு, ஆனாலும் அவங்களுக்கு வந்து அது திருப்தியாக இல்லை. ஸோ இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் வந்துருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிச்சயமாக இது எந்த வகையிலையும் நம்ம விஜயா பண்ணுறதை ஒரு பர்சன்டேஜ் கூட ஏற்றுக்கவே முடியாது. நிச்சயமாக இது எல்லாத்துக்கும் விஜயாவுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கிடைச்சே ஆகணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை, கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சீதாவோட அம்மா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிருங்கம்மா, இவன் வந்து தெரியாமல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சீதா பேசுகிறாங்க, நம்ம மீனா பேசுகிறாங்க, அது போக சத்யா வந்து பேசுகிறாரு, என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் தெரியாமல் இந்த விஷயத்தை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சத்யா சொல்கிறாரு. ஸோ யார் சொல்லியும் பார்த்தீங்கன்னா விஜயா இறங்கலை. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து போனால் போகுதுன்னு மன்னிப்பு மன்னிச்சு விடுறேன் அப்படின்ற மாதிரி ஏதோ இவங்க வந்து பாவப்பட்டு இறக்கப்பட்டு போய் தொலைங்கடா அப்படின்னு விடுற மாதிரி விடுறாங்க. பட் இவங்க எவ்வளோ பெரிய கேவலமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம், அவங்களுக்கும் பார்வதியும் மட்டும் தெரிஞ்ச விஷயம். ஸோ பணத்துக்காக தான் அந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்காங்களே தவிர உண்மையான ஒரு அன்புக்கோ இல்லை வந்து முத்து சொன்னதுக்கோ வேறு யார் சொன்னதுக்குமே அந்த கேஸை வாபஸ் வாங்கலை. பணம் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னா பணம் பணம் மட்டும்தான் அவங்கக்கிட்ட பேசும். பணத்தை தாண்டி அங்கே குணம் பேசுறதுக்கான இடமே கிடையாது. ஸோ விஜயா அப்படிப்பட்ட ஆள் அப்படின்றத நம்மளால் ரொம்ப எளிமையாக ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கா. சரி, நம்ம வீட்டுக்கு வர சொல்கிறார் முத்து, அம்மா போதும், நீங்கள் இங்கே இருந்துட்டீங்க, பிரச்சனை ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு, நீங்கள் எதுக்கு எதுக்கு இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கணும், நீங்கள் வந்து கிளம்பிருங்க, அப்பா பாவம் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, நீங்கள் இல்லாமல் அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு, ஸோ நீங்கள் வந்துருங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாரு நம்ம முத்து. அதற்கு மீனா என்ன சொல்கிறாங்க, மீனாவும் அதே விஷயத்த சொல்கிறாங்க, வாங்கத்த நீங்கள் வந்துருங்க, நீங்கள் வராமல் மாமா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவரை பார்க்கவே பாவமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் யார் சொல்லியும் விஜயா வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் எதுக்கு வரணும், அதெல்லாம் வர முடியாது, நான் வரணும் அப்படின்னு நினச்சிருந்தா அவரே வந்து கூப்பிட்டு இருந்திருக்கணும், அவர் வந்து கூப்பிடலை, நானும் வரல, எனக்கு விருப்பம் கிடையாது அங்கே வர்றதுக்கு, எனக்கா தோணும் போது நான் வருவேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க நம்ம விஜயா. சரி, எல்லாரையும் முத்து போக சொல்கிறாரு. சரிங்க அதை நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்க வந்தீங்க, மன்னிப்பு கேட்டுட்டீங்க, நீங்கள் கிளம்புங்க, அதுக்கப்புறம் மன்னிக்கிறாங்க மன்னிக்கல, தட்ஸ் அவங்க பிரச்சனை, நம்ம பிரச்சனையை பார்த்தா தான் நமக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும், நம்ம வந்து பொழப்ப தேடி ஓடினா தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அவங்க மன்னிக்கிறாங்க மன்னிக்கல, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவோட ஃபேமிலியை நம்ம முத்து போக சொல்லிடுறாரு. போக சொன்னதுக்கப்புறம் பார்வதிட்டு போய் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார், அவரோட மனைவி இப்படி தான் கோஸ்ட் போயிட்டாங்க. அவரும் போய் ஒரு ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டு பார்த்தாரு, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, அவங்க அதெல்லாம் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அவரும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. ஒரு கட்டத்தில் அவர் என்ன முடிவு எடுத்துட்டார் அப்படின்னா, இவங்களை டைவர்ஸ் பண்ணிட்டு புதுசாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட விஜயாவுக்கு அங்கே உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை அண்ணாமலை இப்படி பண்ணிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. அந்த பயத்தை ஏற்படுத்தினா ஆட்டோமேட்டிக்காக அம்மா வந்துருவாங்க அப்படின்றது முத்துக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவர் தெரியாமல் ஒரு விஷயத்த பண்ணலை, நல்லா தெரிஞ்சே தான் வேணுக்கும்னே தான் அந்த விஷயத்த பண்ணியிருக்காரு. ஸோ அந்த விஷயத்தை என்ன பண்ணுறாரு அப்படின்னா பார்வதி கிட்ட சொல்ல, பார்வதி நிச்சயமாக வந்து விஜயா கிட்ட சொல்லுவாங்க அப்படின்றது அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால விஜயாவும் அந்த விஷயத்தை கேட்டுட்டாங்க, ஐயோ இப்படி இல்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அவங்களால ஒரு செகண்ட் கூட அந்த இடத்துல நிற்கவே முடியல. அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ ஒருவேளை இவர் இப்படி பண்ணிடுவாரோ அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு பயம் அவருக்கு வந்ததுனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொறுமையாக இருக்கிறாங்க. முத்து மீனா போனதுக்கப்புறம் நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்கிறாங்க. முத்து மீனா ரெண்டு பேரும் கடைசியாக போய் பேசுகிறாங்க. அத்தை நீங்கள் வாங்க அத்தை அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, நீ சொல்லி என்னம்மா நான் கேட்குறது, எனக்கா தோணும்போது நான் வருவேன், நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி விஜயா சொல்லிடுறாங்க. முத்தும் சரிங்கம்மா நான் வரேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிடுறாரு. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. விஜயாவுக்கு இப்போ அந்த பயம் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, ஏன் பார்வதி ஊர் ஊருக்குள்ளே உலகத்துக்குள்ளே இப்படி இல்லாமல் நடக்கும், மனைவி வந்து வரல அப்படின்னா அடுத்த கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம விஜயா பார்வதி கிட்ட. பார்வதியும் இருக்கலாம், மேபி நடந்திருக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஒருவேளை இவரும் அப்படி செய்வாரோ அப்படின்ற மாதிரி விஜயா கேட்க, நினைச்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது, ஒருவேளை அண்ணன் அப்படி செஞ்சுட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி நான் மன்னிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்தேன், நான் அவனை மன்னிச்சிட்டேன், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வராது, நான் அங்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு புடிங்கி அடிச்சுட்டு ஓடிடுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தான், அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வருது அப்படின்னா கண்டிப்பாக அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க.
அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் நமக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு பாதிப்பு வருது அப்படின்னா அவங்க துண்டக்கான துணியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேரம் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போகும்போதே முத்து வந்து வழியிற கேட்டுக்கிட்டே பார்த்துடுறாரு. கேட்டுக்கிட்ட பார்த்த உடனே உள்ளே ஓடி போய் அவங்கள உள்ளே வரக்கூடாது அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வாசல்லே நிற்கிறாரு. அப்போ நம்ம விஜயா உள்ளே வரும்போது தடுக்கிறாரு. தடுத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைம்மா நீங்கள் உள்ளே வராதிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, டே இது ஏன் வீடுறா, நான் அப்படி தாண்டா வருவேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மீனா போய் ஆரத்தி எட்டுவா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ விஜயாவுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டு வர்றாங்க. விஜயா வந்து ஏதோ இப்போ தான் புது பொண்ணு மாதிரி ஏதோ கோச்சிட்டு போனதுக்காக இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்றது அண்ணாமலை அப்பப்போ லந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து விட்டுறாரு. விஜயாவுக்கு அது ஷாக்கிங்காக தான் இருக்குது, இவர் அப்பப்போ மூஞ்சுக்கு நேரம் பேசி விட்டுறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குதான் செய்யுது. ஸோ என்ன பண்ண, வேறு வழியே கிடையாது இல்லையா? ஸோ இருந்து தான் ஆகணும். அவங்களுக்கும் அவங்களுக்கும் அண்ணாமலை மேலே ஓரளவுக்கு பாசம் இருக்க தானே செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக விஜயா வந்து எல்லாரும் உள்ளே கூப்பிட்டு வச்சுட்டாங்க. கூப்பிட்டு வச்சுட்டு விஜயாட்ட வந்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாங்க. நீங்கள் எதற்காக கேஸை வாபஸ் வாங்கினீங்க அப்படின்ற மாதிரி ரோகிணியும் அதே விஷயத்தை கேட்குறாங்க. ஏன் நான் கேஸை வாபஸ் வாங்கியிருக்க கூடாதா அப்படின்ற மாதிரி விஜயா கேட்க, ரோகிணிக்கு வந்து இதற்கு என்ன பதில் சொல்ல, ஏன்னா கொஞ்சம் ஓவராக பேசுனாங்க இல்லை ஓவராக ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க எதுக்காக இவங்க கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ரோகிணியும் வந்து முழுசாக கேட்டுற முடியாது. நம்ம வந்து எதுக்காக கேஸை எதுக்கு அண்டி வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாகவும் கேட்டுற முடியாது, குணமாகவும் கேட்க முடியாது. எப்படி கேட்டாலும் மீனா முத்து இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனை கேஸை வாபஸ் வாங்குறதுல அப்படின்ற ஒரு டாக் வந்துருச்சு அப்படின்னா இவங்க மாட்டிக்கிடுவாங்க. அப்போ இவங்க மேலே ஏதோ தப்பு இருக்குது, அதனால தான் இவங்க கேஸை வாபஸ் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முத்து மீனா என்ன பண்ணியிருக்கா ரோகிணி அப்படின்றத ஆராய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். அதனால ரோகிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லேசு வாக்கில் கேட்குறாங்க, ஏன் ஆண்டி நீங்கள் கேஸை வாபஸ் வாங்குனீங்க, யார் உங்களை மிரட்டினாங்களா அப்படின்ற மாதிரி லேசு வாக்கில் அது எதுவுமே தெரியாத மாதிரி இவங்க என்ன பிளான் பண்ணாங்க, என்ன விஷயம் நினச்சாங்க, ஆனால் அது எப்படி போய் முடிஞ்சிச்சு அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இப்படி ஒரு விஷயம் நடந்ததே எனக்கு தெரியாதுன்னா பாருங்களேன் அப்படின்ற மாதிரி இருக்குது அவங்க பேசுகிறது, அவங்க கேட்குற விஷயங்கள். ஸோ அதை பார்த்த விஜயாவுக்கு வந்து நம்ம எங்கேயும் உளறிடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா உளறுனா நிச்சயமாக கண்டுபிடிச்சிட்டுவாங்க. ஸோ அதனால் நம்ம எங்கேயுமே உளறிடக்கூடாது, நம்ம ரொம்ப பொறுமையாக ரொம்ப டீல் பண்ண வேண்டிய இது ஒரு விஷயம். ஸோ கொஞ்சம் கூட அதட்டியோ இல்லை கோவமாவோ பேசினா கண்டிப்பாக நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படின்ற ஒரு பயம் நமக்கு விஜயாவுக்கு இருக்கிறதுனால விஜயா அதை வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக ரொம்பவே நேக்காக டீல் பண்ணுறாங்கன்னா பாருங்களேன். ஸோ இந்த பிரச்சனையை வந்து தொட்டும் தொடாமையும் பட்டுப்படாமையும் அப்படி தான் பேசுகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது நம்ம ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வார்த்தையை அதிகமாக பேசிட்டோம் அப்படின்னா நம்ம மாட்டிக்கிடுவோம், நம்ம பணம் வாங்கிட்டு தான் அந்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப எதுவும் கேஷுவலாக ரொம்ப வந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனைக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரியே டீல் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் முத்துவும் கேட்குறாரு, எதுக்காக நீங்கள் கேஸை வாபஸ் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் அதே விஷயத்தை கேட்குறாரு. ரிப்பீட்டடாக எல்லாரும் விஜயா கிட்ட கேட்ட ஒரே ஒரு கேள்வி தான் இந்த கேள்வி தான், நீங்கள் எதற்காக கேஸை வாபஸ் வாங்குனீங்க, நான் வந்து பேசினப்ப கூட வாபஸ் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன், மீனா பேசினப்ப முத்து பேசினப்ப யார் பேசியும் கே கேஸை வந்து வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கா திடீர்னு எதற்காக நீ வந்து கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவங்க வந்து பெருசாக பதில் சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கே தெரியும், நம்ம ஏதாவது ஒரு பதில் சொன்னோம் அப்படின்னா அதை வச்சு ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்க, அப்புறம் அந்த கொஸ்டினால நம்ம மாட்டிக்கிறோம் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரியே டீல் பண்ணுறாங்க. படிப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க. ஸோ அது போக மீனாவோட ஃபேமிலி வந்து அவங்க வேற வந்து நின்னாங்க. சரி என்ன பண்ண போய் தொலையுது, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம குடும்பமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இவங்க பெருந்தன்மையாக அந்த கேஸை வாபஸ் வாங்கின மாதிரி. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரியும் முத்துவுக்கு, இவங்க வந்து லாயர் சொல்லி தான் இந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்றது நம்ம மீனா முத்துவுக்கு நல்லாவே தெரியும். அவங்க தான் போய் பேசி கேஸை வாபஸ் வாங்க வச்சிருக்கிறாங்க. பட் என்ன சொன்னாங்க, எதற்காக இந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சாங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நம்ம முத்து மீனாவுக்கு தெரியாது. ஒருவேளை அப்படி தெரிய வந்தால் நிச்சயமாக மீனா ஒரு மனுஷியாக கூட மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு பண பேய், இது ஒரு பண வெறி பிடிச்ச ஒரு பேய், இது கூடலாம் நம்ம வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாதுங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம விஜயா பண்ணுற விஷயங்கள் இருக்குது. ஒரு பணத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயாவால் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும். ஸோ அதனால தான் அவங்க பேர் விஜயா நினைக்கிறேன். அதனால தான் அவங்க விஜயாவாக இருக்கிறாங்க அந்த வீட்டில். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயாவை பற்றின விஷயங்கள் வெளியே வருமா? ஏன்னா ரோஹிணிக்கு வந்து ஒரு மனசு, அவங்க மனசு ஏற்றுக்கவே மாட்டேங்குது. எதற்காக இவங்க வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்கினாங்க, காரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிடணும். ரோஹிணிக்கு தெரிஞ்சுக்கிடல அப்படின்னா மண்டையே வெடிச்சிடும். ஏன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் இருக்குது. இவங்க அப்படி ஈஸியாக இந்த கேஸை வாபஸ் வாங்குற ஆளே கிடையாதே. யாரும் போய் மிரட்டினாங்களா? ஒருவேளை சப்போஸ் இவங்களை மிரட்டி இருக்கிறாங்க அப்படின்னா அதை எப்படி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இந்த கேஸை வந்து மூவ் பண்ணலாம், இதை வந்து எப்படி பிரச்சனையை வந்து மீண்டும் இதை வச்சு எப்படி முத்து மீனாவுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கலாம், முத்து மீனா சேர்ந்து மிரட்டி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை எப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவங்க மீண்டும் மீண்டும் அதை பற்றி தான் யோசிக்கிறாங்க. எப்படியாவது இந்த பிரச்சனையை வந்து வெளியே வர வைக்க முடியுமா அப்படின்றத பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் யோசிக்கிறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், அவங்க நல்லா இருக்கணும், அப்படிக்காக அதுக்காக நான் என்ன வேணால் செய்வேன், எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்றதுல ரொம்ப ஒரு ஒரு வன்மத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து எங்கேயாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் இல்லை ஒரு சின்ன தப்பாக தெரிஞ்சாலுமே அவங்க மாட்டிக்கிடுவாங்க. ஸோ அதனாலே அவங்களுக்கு ஒரு பெரிய பயம் இருக்குது, நமக்கு வந்து கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எங்கேயுமே மாட்ட போகிறது கிடையாது இப்போதைக்கு அப்படின்றது மட்டும் நம்மளால் யூகிக்க முடியுது. ஏன்னா டைரக்டர் என்ன நினச்சாருன்னு தெரியல, ரோஹிணியை மட்டும் மாட்டவே விட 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 விடக்கூடாது அப்படின்ற மாதிரி பிளான் போட்டிருப்பார் போல இருக்குது. அதனால் ரோஹிணியை எக்காரணத்தை கொண்டு மாட்ட விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவரும் ரொம்ப ஊர்ஜிதமாக இருக்கார். ரோஹிணி தான் நம்மளோட கதைக்கு வந்து ஒரு முக்கியமான கேரக்டர்ன்றதுனால எக்காரணத்தை கொண்டும் ரோஹிணி மாட்டிடக்கூடாது அப்படின்றதுல நம்ம ஆர்வமாக இருக்குமோ இல்லையோ, டைரக்டர் ரொம்ப ஆர்வமாக இருக்கார். அதனால் ரோஹிணியை நான் எங்கேயுமே மாட்ட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப உறுதியாக தான் இருக்கார். பார்க்கலாம், அதையும் தாண்டி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குமா அப்படின்றத நம்ம இதுக்கப்புறம் வர்ற எபிசோடில் தான் தெரியும். ஸோ முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த டாக் தான் போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் சுருதி பேசுவாங்க, ஆண்டி அன்னைக்கு நான் கோவிச்சிட்டு போனேன், இப்படி தான் கோச்சிட்டு போனேன், ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, இப்படிலாம் கோச்சிட்டு போகக்கூடாது, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னீங்க, இன்றைக்கி நீங்களே கோச்சிட்டு போயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு விஜயாவால் பதில் சொல்ல முடியல. என்னடா இது இவ இப்படி கேட்குறா, நம்மளை பார்த்து யாருமே இப்படி ஒரு கேள்வி கேட்டது கிடையாது, நம்ம செய்கிறது ஏன்னா விஜயாவை பொறுத்த வரைக்கும் அவங்க செய்கிறது மட்டும்தான் சரி அப்படின்ற ஒரு மமதையிலே இருக்கிற ஒரு ஆள் கேரக்டர் அப்படின்றதுனால இப்படி ஒரு கேள்வியை நம்ம சுருதி கேட்கவும் அவங்களுக்கு வந்து என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அவங்க கேட்குறது சரியா தப்பா, ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, இவ வந்து நம்மளை கேள்வி கேட்குறாளே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்தாலே போதுங்க, ஸோ ஒரு பயம் வந்துடும் அவங்கள பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி ஒரு பயம் வருது அப்படின்னா அவங்களுக்கு என்ன நினைப்பாங்க, என்ன செய்வாங்க அப்படின்னா உடனே வந்து அதை ஒரு பிரச்சனையாக மாற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அவங்க பண்ணுறாங்க. நான் அவங்க பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தாங்க, இப்போதைக்கு விஜயா வந்து அவங்க மாட்டிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம சுருதி அண்ட் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் முழுக்க முழுக்க இதே விஷயத்தை தான் கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஏன் இப்படி பண்ணீங்க, எதுக்காக இந்த கேஸை, அதை மட்டும் ரோஹிணியால் ஏற்றுக்கவே முடியல, சமாளிக்கவே முடியலன்னா பாருங்களேன், நீங்கள் எதுக்காக இந்த கேஸை வாபஸ் வாங்கினீங்க வாபஸ் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக அதே கேள்வியை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம ரோஹிணி. இன்னும் கொஞ்சம் ரோஹிணி வந்து ஓவராக கேட்டாங்கனாலே போதும், கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இது இந்த கேஸ்க்கு பின்னாடி இவங்க இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப எளிமையாக தெரிஞ்சிடும். ஸோ அதனால் ரோஹிணி இன்னும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது யாருக்கு நல்லதோ இல்லையோ, நம்ம ரோஹிணிக்கு ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா ரோஹிணி பற்றின விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். வேறு யாரும் எதுவும் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ரோஹிணி அவங்க வாயாலே மாட்டிக்கிடுவாங்க. அதோட சரி, அவங்களோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே வெளிச்சம் போட்டு காட்டின மாதிரி அவங்களே மாட்டிக்கிடுவாங்க. ஸோ அதனால ரோஹிணி இதுக்கப்புறம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நல்லது. சரிங்க, இவ்வளோதாங்க இன்றைக்கி எபிசோட் நடந்த சம்பவங்கள். இனி நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரோஹிணியால் நிம்மதியாக கூட தூங்க முடியல. எப்படி இந்த கேஸ் வந்து வாபஸ் வாங்கினாங்க நம்ம ஆன்ட்டி அப்படின்றத தெரிஞ்சுக்கிடணும். அது ஒரு ட்விஸ்ட்டாகவே இருக்குது. ரோஹிணிக்கு வந்து அந்த ட்விஸ்ட் வந்து பிடிக்கவே இல்லை. முத்துமீனாவுக்கு தெரியும், லாயர் போய் பேசியிருக்காரு, ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காரு, அதனால விஜயா வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்றது நம்ம முத்துமீனாவுக்கு தெரியும். ஆனால் ரோஹிணிக்கு வந்து அது எப்படி நடந்தது, ஏன்னா அது அவங்களுக்கு வந்து ரெண்டு சர்ப்ரைஸ். ஒன்று வந்து இவங்க ஏன் கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படின்ற ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ட்விஸ்ட்டு, எதற்காக மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்தாங்க, கேஸை வாபஸ் வாங்கினாங்க ஓகே, பட் எதற்காக இந்த வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்ற ஒரு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு இல்லையா? ஸோ இதை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக ரோஹிணி அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்குறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பார்வதி ஆண்டியை பார்த்து ரொம்ப நாளாச்சு, அவங்க போய் பார்த்து இந்த விஷயத்தை நம்ம கேட்டால் தான் நமக்கு நிம்மதியாக தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் விடிஞ்சோடனேயும் நேராக பார்வதியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. பார்வதிகிட்ட போய் பேசுகிறாங்க, என்ன ஆண்டி என்னாச்சு, என்ன எப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி, உங்களுக்கு மசாஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்கள உட்கார வச்சு ஹெட் மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெட் மசாஜ் பண்ணிட்டு அப்படியே லேசு வாக்கில் போட்டு வாங்குறாங்க. ஆண்டி இவங்க இந்த கேஸை வாபஸ் வாங்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இவங்க இப்படி டக்குன்னு வாபஸ் வாங்கிட்டாங்களே, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அத்தை ஒரு ஆச்சரியக்குறி, ஒரு கேள்விக்குறி, அந்தா இந்தான்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பார்த்து அவங்க வந்து ரொம்ப பொறுமையாக தான் இருக்கிறாங்க. சரி எதுவும் சொல்லக்கூடாது, சொன்னால் விஜயா மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்கிறாங்க. அது போக ஹெட் மசாஜ் பண்ணிக்கிட்டே அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சு ஒவ்வொரு விஷயமா கறக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. கடைசியில் அவங்க வாயாலே உண்மை சொல்லிட்டாங்க. அதாவது அவள் ஒன்றும் மனசு மாதிரிலாம் வரல, மன்னிக்கவும் கிடையாது, அவளுக்கு வந்து பணம் கிடச்சிச்சு. முத்து வந்து அந்த லாயர்கிட்ட சொல்லியிருந்தாலே, அந்த லாயர் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாரு. அந்த காசை வாங்கிட்டு தான் இவன் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா ஜாமீனுக்கு வாங்கியிருக்கா, வாபஸ் வாங்கியிருக்கா அந்த கேஸை அப்படின்ற மாதிரி சொல்ல ரோஹிணிக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. ரைட்டு, ஆன்ட்டிக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபேவராக ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தோம், அதே மாதிரி நடந்திருக்குது. ஒரு ரெண்டு லட்ச ரூபா இவங்க கைக்கு வந்திருக்குது. சரி, இந்த ரெண்டு லட்ச ரூபாய் நம்ம அடுத்து எப்படி அடிக்கிறது, இவங்க கிட்ட இருந்து எப்படியாவது ரெண்டு லட்ச ரெண்டு லட்ச ரூபாயை பிடுங்கணும், ஏன்னா இவங்களுக்கு இப்போ ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுது இல்லையா? ஸோ அதனால் இந்த ரெண்டு லட்ச ரூபாய் எப்படியாவது பிடுங்கணும் அப்படின்றதுனால இப்போ ரோஹிணி அடுத்த கட்ட திட்டத்துக்கு அவங்க ரெடி ஆயிடுவாங்க. ஸோ ரோஹிணி இந்த ரெண்டு லட்ச ரூபாய் எப்படி பிடுங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிளான் போட ஆரம்பிச்சிருவாங்க.
ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஃபேவராக நடக்குது, இதை ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேவர் இல்லாமல் நடக்குது அப்படின்னா உடனே அவங்களோட முகம், கேரக்டர், பாவனை இதெல்லாம் வேறு மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து விஜய் ஆண்டி பண்ணுறது சுத்தமாக பிடிக்கலை. ஏன் அப்படின்னா காசு வாங்கிட்டு தான் அந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. பார்வதியும் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நான் உங்ககிட்ட இந்த சொன்ன விஷயம் வந்து யாருக்கும் தெரியக்கூடாது, அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு வேளை ரோகிணி போய் இந்த விஷயத்தை நம்ம மனோஜ் கிட்ட சொல்லி காசு வாங்கிட்டு தான் ஆண்டி வந்து இந்த மாதிரி கேஸை வாபஸ் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா விஜயாவோட பேர் கெட்டும், காசு வாங்கிட்டு தான் விஜயா அந்த பே கேஸ் வாபஸ் வாங்கியிருக்கா அப்படின்னா அது பே அதுவே வந்து இவங்க மேலே ஒரு கரை படிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி மேலும் ஊதி பெரிய பிரச்சனையை ஆக்கலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அதே மாதிரி இந்த வகையிலையும் அதை தான் யோசிக்க போகிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை வந்து ஊதி இன்னும் பெரிய பிரச்சனையாக மாற்றலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் யோசிக்கிறாங்க. பட் இது வந்து அவங்களுக்கு அந்தளவுக்கு பலன் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்பே இல்லை. இதில் வந்து ரோகிணிக்கு வந்து ப்ளஸ் தான் அப்படின்னு சொல்லிட முடியாது, மேபி வாய்ப்பு இருக்குது. ஸோ நிச்சயமாக அந்த சம்பவங்கள்லாம் நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுபோக நம்மளோட இன்னொரு ஆசை, ரோகிணியை பற்றின ஏதாவது ஒரு விஷயங்கள் தெரிய வரணும். இப்போது முத்து வந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து வந்து முத்து என்ன பண்ணணும், ஸோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும். இங்கே பாருங்க, அவங்க வந்து இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கியிருக்க ஏதாவது ஒரு ரீசன் இருக்குது ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா எப்படி தன்னோட மொபைல் வந்து காணாமல் போச்சு அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கணும். அதுதான் இருக்கிறதுலே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எப்படி தன்னோட மொபைல் வந்து காணாமல் போச்சு, ஏன்னா அவ்வளோ ஈஸியாக அந்த மொபைல் வந்து காணாமல் போயிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இந்த ஃபோன் காணாமல் போச்சு அப்படின்றத முத்து வந்து ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணி உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சாதான் சூப்பராக இருக்கும். அதை விட்டுட்டு முத்து இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வேறு ஏதாவது புதுசாக பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தாருன்னா ரொம்பவே நல்லா இருக்காது. ஸோ தன்னோட மொபைல் காணாமல் போனதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, அதுவும் காணா போன அடுத்த நாளே எப்படி அந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி நிறையா ட்விஸ்டான இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம முத்து கண்டுபிடிச்சா மட்டும்தான் இதற்கு பின்னாடி யார் இருக்கிறா, சதித்திட்டமா இல்லை உண்மையிலே இது வந்து தெரியாமல் ரிலீஸ் ஆச்சா அப்படின்ற எல்லா விஷயமும் தெரியும். ஸோ அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், முத்து வந்து வேஸ்ட், அவர் ஒரு ஹீரோவாக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாத ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பிரச்சனை இதோட முடிகிற பிரச்சனை கிடையாது. நாளைக்கு அடுத்தடுத்து ரோகிணி அந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றின விஷயங்கள் வெளியே வரணும் அப்படின்னா அதற்கான முதல் படி நம்ம முத்து எடுத்து வைக்கணும். அவர் எடுத்து வைக்கும் பட்சத்தில் உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம ரோகிணி மாட்ட மாட்டாங்க. நம்மளோட எதிர்பார்ப்பு சந்திரமுகில ஏன் பாம்பு இருக்குது அப்படின்னு நமக்கும் தெரியாது, அந்த பாம்புக்கும் தெரியாது. அதே மாதிரி தான் ஆகும். Thank you for வாட்சிங்.